எப்போவுமே பரபரப்பாக டென்ஷனாக இருக்கக்கூடிய ரவீந்தர் இப்போது மகாலட்சுமியோட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொமான்டிக் மோடுக்கு வந்து மாறியிருக்காரு. கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் விஜே மகாலட்சுமி மற்றும் ரவீந்தர் இவங்களுடைய திருமணம் குறித்த செய்திகள் தான் அதிகமாக பகிரப்பட்டு வந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து இந்த திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரவீந்தர் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் மகாலட்சுமியோடைய திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் நெற்றியில் குங்குமம் வைக்கிற அந்த ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணிவிட்டு, வாழ்க்கைக்கு காதல் தேவை, காதலுக்கு மகாலட்சுமி தேவை, I love you பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை மலையே வந்து எழுதியிருக்கிறாரு. இதே போலவே மகாலட்சுமி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் திருமணத்தின் போது எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணிவிட்டு, நீங்கள் என்னோட இதயத்தை திருடிட்டீங்க, ஆனாலும் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், அதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா ரவீந்திர திட்டி ஒரு கவிதை வந்து போட்டிருக்காங்க. ரவீந்திரோடைய தயாரிப்பில் உருவாகி வரக்கூடிய விடியும் வரை காத்திரு அப்படிங்கிற திரைப்படத்தில் மகாலட்சுமி வந்து நடிக்கிறதுக்காக கமிட் ஆயிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாத காதலுக்கு அப்புறம் இப்போ இவங்க திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.